Lenin சொல்லுவாங்க, பல நாடுகளில் அவர் இருந்து நாடு கடத்தப்பட்டு 10 ஆண்டுகள் தான் அவர் குரூப்ஸ்காயோட வெளியில இருந்து அப்புறம் தீவுகளில் தங்கி போராட்ட புரட்சியினுடைய அந்த மாதத்தில் அவர் வராரு ரஷ்யாவுக்கு. அதுவும் பதுங்கி கிதுங்கி வராரு அவர். அப்புறம் வந்து புரட்சி வெடிக்குது. அந்த மாதிரி இந்த நூல் கூட கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக பதுங்கி இருந்து இன்றைக்கு வெளிப்பட்டு இருப்பது வந்து நான் I to thank Periyasamy Raja and மோட்டா நண்பர்கள். இது சம்மந்தமாக ஒரு காணொலி தயாரிக்கும் படிக்க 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 அது பிரமிப்பு தான் அதிகமாக இருக்கிறது. இதே வந்து ஒரு காலட்சேபமாக, கதா காலட்சேபமாக கூட இந்த புரட்சி மக்கள்கிட்ட கொண்டு போக வேண்டிய அவசியம் இருக்கு. என்னன்னா எல்லா உலகத்துக்கும் பொதுவான விஷயங்களைத்தான் அதில் சொல்லுகிறது அந்த புரட்சியானது. அப்படியெல்லாம் ஒரு புரட்சியை எளிமையாக சொல்லிட முடியாது. நான் சமீபத்தில் மீண்டும் புரட்டி பார்த்த புத்தகம் வந்து முதலாளியும் அதன் பிறகும், ஜார்ஜ் தாம்சன். ஆச்சரியமாக இருக்கு எனக்கு. இன்னைக்கு இருக்கிற அந்த கார்பரேட்டு, இன்னைக்கு நம்ம பேசுகிற ஊடகங்களுடைய விஸ்தாரம், அப்போ அதனுடைய கபலீகரம், இதெல்லாம் பற்றி ரொம்ப அழகாக தத்துவார்த்தமாக அரசியல் தத்துவமாக சொல்லியிருக்கிறார்கள். அரசியல் படுத்து எனக்கு கொஞ்ச காலமாக புரியாத சொல்லாடல் வந்து நான் அரசியலுக்கு வந்துட்டேன்னுவாங்க, நான் அரசியலை குதிச்சுட்டேன்னுவாங்க. இது என்ன அதை குதிக்கிறது, என்ன வருதுன்னு இன்னி வரைக்கும் எனக்கு புரியல. அரசியல் என்பது உடனே இருந்து ஆக்சிஜன் மாதிரி கூட இருக்கிற விஷயம்தான். ஏனென்றால் அதை சித்தாந்தமாக அவர்கள் பார்ப்பதில்லை. அவர்கள் பார்ப்பது வந்து ஒரு அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய நிகழ்வாகத்தான் வந்து புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது.